நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
வாங்க நான் தச்சு தந்துருதேன்னார்.
சரி. ஆமா.
நாலாவது நாள் போனா, ஐயா அண்ணாச்சி சட்டையை தச்சாச்சா,
சரி. இப்போதான் கத்தர்பானை கையில் எடுத்திருக்கேன்.
இப்போதான் துணியை வெட்ட போறேன், அதனால போயிட்டு நாளைக்கு வாடினாரு.
சரி. ஆமா.
அஞ்சாவது நாள் போய் கேட்டா, எம்மா இப்பதான் தைக்கிறதுக்கு உட்காந்துருக்கேன், நாளைக்கு வாடினார்.
சரி. ஆமா. சரி.
ஆறாவது நாள் போய் கேட்டா, எம்மா தச்சுக்கிட்டு இருக்கேன், நீ நாளைக்கு வா அப்படின்னாரு.
ஆமா. சரி. ஆமா.
ஏழாவது நாள் போய் கேட்டா, தச்சாச்சி, அதாவது கொக்கி வைக்க வேண்டியது இருக்கு, போயிட்டு நாளைக்கு வாடினார்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
எட்டாவது நாள் போய் கேட்டா, எம்மா சட்டை ரெடி ஆயிட்டு,
சரி. ஆமா, சன்னல் வைக்கணும். இப்பதான் ஆசாரி பார்க்க போறேன்.
இன்னும் சன்னால வச்சா தானே தர முடியும் அப்படின்ட்டார்.
சரி. ஆமா.
ஒன்பதாவது நாள் போய் கேட்டா, எம்மா ஒரு கைக்கு ஜன்னல் வச்சிருக்குன்னு ஒரு கைக்கு கொஞ்சம் வைக்க லேட்டாக போல, இப்போதான் செதுக்கு தாங்க உளிய போட்டு
சரி.
ஆமா.
ஆமாம்.
செதுக்கு தாங்க, இப்போ செதுக்கலாம் இல்லை கரண்ட்டு அப்படியே
சரி. ஆமா.
சரி.
கிருன்னு இப்போ கரண்ட் செதுக்கிறோம்,
சரி.
ஆமாம்.
அதாவது இன்னும் ஒரு கைக்கு வைக்க வேண்டியது இருக்கு
சரி.
ஆமா.
அப்படின்னார்.
சரி.
ஆமா.
பத்தாவது நாள் போய் கேட்டா,
சரி.
சரி.
எம்மா சட்டை ரெடி ஆயிட்டு
ஆ.
ஆமா.
பின்னால ஜன்னல் வைக்க வேண்டியிருக்கு,
ஆமா, சன்னல் வைக்கணும்.
பின்னால்
அதுக்கு தொங்கதுக்கு ரெண்டு கயிறை வைக்கணும்.
கயிறு வேண்டிய இருக்குன்னார்.
கயிறு எதுக்குமா?
அது கீழே தொங்கு ரெண்டு கயிறு அது வைக்க வேண்டியது இருக்குன்னார்.
சரி.
சரி.
நானும் ஒருவேளை கயிறை பிடிச்சி மேலே ஏறணுமான்னு நினச்சேன்.
என்ன
ஆமாப்பா சொல்லிட்டு சரி, அல்ல சிரிச்சு முடிச்சோடு சொல்லு,
நீங்க தானே கேட்டீங்க? ஆமா. இல்ல சிரிச்சு.
சரி.
கைத்தை பிடிச்சிக்கிட்டு மேலே என்னையா வேலை முடிச்சிட்டு நேற்று நாய்க்குட்டியை தொலைஞ்சு வச்சு அங்க இங்க சட்டைக்குன்னு கயிறு முடியாம போச்சு.
நீங்கள் இருக்கு. ஆமாம். அம்மா சட்டை
அதனால ஒரு நாய்க்குட்டியோட ஒரு கதை,
ஒரு நாய்க்குட்டி கதை
சரி.
ஒரு 10 நிமிஷம், ஒரு 10 நிமிஷத்து கதையை 3 மணி நேரம் படிக்க சொல்லுதாங்க.
ஒரு வெள்ளச்சியோட ஒரு கதை.
எப்படி படிக்க
படிக்க சொல்லாங்க.
ஆமா, படிச்சுட்டோம்லாமா.
படிச்சிட்டோம்.
படிச்சிட்டோம்.
அந்த நாய்க்கு.
அங்கதான் நிக்கி நம்ம திறமை.
திறமை சூப்பர் திறமை,
ஆமாம்.
சரி.
பாராட்டுனாங்க அம்மா.
கடைசியில சாமி ஆடி வந்து நமக்கு என்ன தந்தாரு?
சரி.
நல்லா ஒன்ன
நல்லா வெள்ளியில ரெண்டு காப்பு தந்தாரு.
ரெண்டு கடையை தந்தாரு,
ஆமாம்.
சரி.
வேஷ்டிகள் நிறைய தந்தாரு, உன்னை இன்னும் வசத்தி வைப்பேன்னாரு.
ஆமா.
சரி.
சரி.
சிறப்பு.
அந்த வாக்கியம் நமக்கு போதாதான். நல்லா படிச்சிட்டம்மா, என்
ஆமாம்.
ஆமா.
ஆமாம்.
கதையை நீ இப்படி படிப்ப நான் நினைக்கல,
சரி.
சரி.
நல்லா படிச்சுட்டே மனசு குளிந்துட்டுன்னாரு.
ஆனால் அந்த நாய்க்கு போன இடம் தெரிய மாட்டேங்குது.
ஆமா.
நான் இப்ப விடியலில கிடக்கங்க,
விடியல.
சரி.
உப்புரணியில ஊருக்கு மேக்க பதினி இருக்குத விடியலில கட்டி போட்டு விட்டாரு.
அப்படியா?
ஆமா.
ஆமா. அப்போது பகவான் சொல்லுகிறார்,
என்னம்மா சொல்லுகிறாள்?
சரி.
பார்வதி, நான் சோதனைக்காகத்தான் 3 குழந்தைகளை முண்டமாக கொடுத்திருக்கிறேன்,
என்ன? சரி.
ஆமாம்.
ஆமா.
இனிமே அந்த குழந்தைக்கு நான் உயிர் கொடுக்கிறேன் அம்மா
சரி.
சரி.
என்று சொல்லி ஆண்டவராகிய சிவபெருமான் அங்கே
சரி.
ஆமாம்மா.
காலங்கையும் சிவன் பாடைத்தான், கண்ணோ மோகோ சிவன் பாடைத்தான், உயிர் கொடுத்தார் குழந்தைதான் உத்தமனார் பகவானும் இனி
போட் போட்.
ஆனோ நமண்டே
பெயர் கொடுக்க வேணும் என்று இவன் முண்டமாக உருண்டதீனா அவனுக்கு முண்டசாமி என்ற பேரு,
அதேனா பேரே
சுடரொளிவில் பரதீனா சுடலை மாடசாமி இவன் பேர்.
தினா பேரே
காலும் கைக்கும் சிவன் படைத்தார், கண்ணு மூக்கும் சிவன் படைத்தார்.
சரி.
உயிர் கொடுத்தார் குழந்தைக்கு உத்தமனார் பகவானும்.
சரி.
பகவானோ
இனி பெயர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
என்று சொல்லி
ஆமா.
இவன் முண்டமாகவே உருண்டதனால் இவனுக்கு முண்ட சுவாமி என்றோ,
சரி.
ஆமா, முண்ட சாமி,
இவன் சுடர் ஒளிவிலே வந்து பிறந்த காரணத்தினால் இவனுக்கு சுடலை மாட சுவாமி என்றோ.
சுடலை
சுடலை
சரி.
மாடசாமி.
மாடசாமி.
ஏதோ ஒரு பெண்ணு பிறந்திருக்கிறாளே,
சரி.
அவதாமா பேச்சு.
ஆமா
என்ன பேச்சு?
உங்க பக்கத்துல இருக்காளே பேச்சு, அந்த பேச்சு தான்.
ஓ, கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டு
காட்டுவட பேச்சு.
காட்டுவட பேச்சு அல்லவா?
ஆமாம்மா.
பேச்சு பேசிக்கிட்டலாமா இருப்பா.
ஆமா.
என்ன?
என்ன?
எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இப்படிதான் ஒரு பேச்சு இருக்கா.
சரி,
விடிய விடியவும் பேசுவா, விடிஞ்ச பிறவும் பேசுவா.
அவளுக்கு பேசுறதுக்குன்னு அவளை ஆண்டவன் படைச்சிருக்கான்.
சரி.
எல்லாரையும் தூங்கிறதுக்கு படைச்சான், உழைக்கிறதுக்கு படைச்சான்,
சரி.
ஆமா.
அவளை பேசி காரியத்தை சாதிக்கிறதுக்கு படைச்சாம்மா.
அது பேசி
சரி.
ஆமாம்மா.
காரியத்தை சாதிச்சா கூட நல்லதுமா.
ஆ,
அவன் அழுத எல்லா காரியத்தை சாதிக்கா.
ஓஹோ, அழுத கண்ணு சித்தியமா இருக்கா அப்போ உங்க வீட்டுல?
ஆமா ஆமா.
அதனால
சரி.
எங்க வீடு இல்லம்மா, எங்க வீடு எப்பவுமே சந்தோஷமா இருக்கும். எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல.
அதான் கேட்டேன், அதான் பக்கத்து வீட்டுல.
ஆமா.
அப்போ பகவான் சொல்றாரு, பார்வதி, அதாவது குழந்தைக்கு உயிர் கொடுத்து பேர் கொடுத்தாச்சு.
என்ன நாதா? சரி.
ஆமா
இவ பேர் சுடலை பேச்சு, சுடலை மாடன், சுடலை முண்டன், சுடலை பேச்சு என்று மூன்று குழந்தைகளுக்கும் செல்ல பெயர் கொடுத்து
ஆமா. தொடலை பேச்சு.
ஆமாம்மா.
ஆமாம்மா.
மாணிக்க கையில மரகதப்பன் தொட்டிலே போட்டு
சரி.
சரி.
தாயான பார்வதியானவள் எப்படி வளர்த்து வர்றாளையானால்,
எப்படி எப்படி
எப்படி எப்படி
அவ
அம்மா?
அம்மா?
தோளதில தொட்டில் கட்டி தொடையதில நடை வளர்த்தி
போ போ.
வளர்த்தே
நாளை ஒரே வண்ணமாக
மேனி ஆகே
பொழுது ஒரே மேனியாக ஏ வளர்த்து வரோ நாளையிலை.
ஆகே
இலே.
அவனை தோளதில தொட்டில் கட்டி தொடையதில நடை வளர்த்தி
சரி.
ஆமா.
நாலு ஒரு வண்ணம் பொழுது ஒரு மேனியாக வளர்த்து வருகிறாள்
ஆமா.
சரி.
தாய் ஆன பார்வதியால்.
ஆதிசக்தி பார்வதியானவள்.
சரி.
சரி.
அப்படி வளர்த்து வரக்கூடிய நாளையில் அங்கே பார்த்தார்கள் மாயாண்டி சுடலை ஆண்டவன்
நாளையில். சரி.
ஆமா.
மாணிக்க கையிலே மரகதப்பன் தொட்டிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்.
சரி.
ஆமா.
மாயாண்டி படுத்திருப்பதோ மல்லிகை பூவிலே படுத்திருக்கிறார்.
முண்டன் படுத்திருப்பதோ முல்லை பூவிலே படுத்திருக்கிறார்.
பேச்சு படுத்திருக்கதோ பிச்சி பூவிலே படுத்திருக்கிறார்.
சரி.
ஆமா
மூன்று குழந்தைகளும் அகிர்ந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க.
இருக்கும்போது வாரமோ மாதமாகியது.
நாள் வாரமாகியது, மாதங்களாகியது,
சரி.
சரி.
மாதங்கள் வருடமாகியது.
ஆமா.
அண்ணா என்னான்னு மாயாண்டிக்கு 1.5 வயதாச்சு.
ஓஹோ, ஒரு வயசு முடிஞ்சு 1.5 வயசு பிறந்தாச்சு.
ஆமா.
ஆமா.
இங்கே வெறிப்படி இருக்க
ஆமாம்மா.
ஆமாம்மா.
ஒரு நாள் தினத்துல தெய்வம் ஐயான கரையில் அங்க என்ன நடக்கிறது பாருங்க.
என்னம்மா நடக்கிறது?
என்னம்மா நடக்குது?
தெய்வம் ஐயான கரையதிலையே
போ போ.
இலே வைத்தே
திருவடைக்கு பிரேதோ வைத்து ஈரமண்ணை மேல் போதிந்து ஏழு தமர போட்டல்லவோ எரியுதையா படமாதுதான் அங்க
பொதித்தே லவோ
போட் போ.
சந்தன கட்டையில சபமிருந்து வேகோதையா.
இலே ஐயா தையிலே
ஏ பூவரச கட்டையில அங்க பணமருந்து வேகோதையா. ஏ மண்டையில தீ பீடித்து அங்க மடமடன்னு எரிந்திடுமா.
உதையா பிடித்தே
ஏ கொண்டையில தீ பீடித்து அங்க கொழுந்து விட்டு எரிந்திடுமா.
அம்மா பிடித்தே அம்மா.
ஒரு நாள் தினத்துல தெய்வம் ஐயான கரையில் அங்க என்ன நடக்கிறது? ஆனால்
என்னம்மா நடக்கிறது?
எருவடுக்கு பிரேதம் வைத்து ஈரமண்ணை மேல் பொதிந்து 7 தமறு போட்டு 7 கோட்டை பணம் எரிச்சுக்கிட்டு இருக்கு.
மேல் பொதிந்து ஆமா, மூச்சு விட்டு மூச்சு விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
எமே காலை தூதை 3 பேரும் துருத்தி போட்டு ஊதுறான்.
எப்படிமா எப்படி எப்படிமா?
எப்படி ஊதுறான்? அவ்வளவு நேற்று புருட்டியில பார்த்தா இருக்கு. ஊதான் அப்படி ஊதான்.
என்ன ஊதுனாலும் அடைப்பு திறக்காது.
அது அங்க இல்லம்மா, அங்க அதாவது அங்கே அந்த பணமெல்லாம் அப்படியே வந்து கொண்டு இருக்கிறது.
சரி சரி.
ஆமா
பிணத்தினுடைய வாடையானது என் மாயாண்டி சுடலைக்கு பிச்சி பூவாக வாசனை அடிக்கிறது.
ஆமா.
ஆமா, பிச்சு பூவா மணக்கு.
சரி.
மண்டையில தீப்பிடித்து மடமடன்னு எரிந்திடுமா,
ஆமாம்மா.
ஆமாம்மா.
கொண்டையில தீப்பிடித்து கொழுந்து விட்டு எரிந்திடுமா.
சரி.
அங்கே சமமான சமம் ஐயா, சதிசாம நேரம் ஐயா, சம சம வேளையில இலைகோலங்கா நேரத்தில அஞ்சு போட்டால் அஞ்சரைக்கும் நடிச்சாம வேளையில வெள்ளி நல்ல கிழமையில, வெள்ளி நல்ல கிழமையில விடிய ஒரு சமத்தில,
சமமையா நேரமையா வேலையிலே நேரத்திலே எனக்கா வேலையிலே இமையிலே கிழமையிலே மத்திலே
வெள்ளி நல்ல கிழமையிலே, வெள்ளி நல்ல கிழமையிலே, விடிய ஒரு சாமத்திலே.
விடிய ஒரு சமத்தில. ஏ
ஏ
அங்கே பார்த்துட்டாள பேச்சி அம்மா பரமுக
அம்மா
போட் போட்.
கண்ணால் என் மகனை சுடலை ஐயா கைலாசத்தில் இருக்க வேண்டாம், மையானம் போக வேணும், மண்டா போனா திங்க வேணும், சுடலைக்கு போக வேணும், சுட்டா போனா திங்க வேணும், இடுகாடு போக வேணும்,
கண்ணாலே ஐயா வேணாம், போக வேணும், திங்க வேணும், போக வேணும், திங்க வேணும், போக வேணும்,
ஏ ஐயா,
இடுகாடு போக, ஏ எரிந்தா போனா திங்க அப்படியே.
போக வேணும், திங்க வேணும்.
இடுகாடு போக வேணும், இடுகாடு போக வேணும், எரிந்த பணம் திங்க வேணும்.
ஏ சுடல மாடா. ஏ பார்த்தார் மாயாண்டி சுடலை.
சரி.
சரி,
அதாவது பேச்சு சொல்றா,
என்னம்மா சொல்றா?
என்னம்மா?
சுடலை சும்மா இருந்தாலும் பேச்சு சும்மா இருக்க விடுவாளா?
பேச்சு எப்படிம்மா சும்மா இருப்பா?
ஆமா
கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவனே பேச்சு அல்லவா?
ஆமா.
சரி.
ஏ மகனே மாயாண்டி சுடலை ஆண்டவா, இனிமே நீ ஒரு கணமும் கைலாசத்துல இருக்க வேண்டாம் அப்பா.
ஏ சுடலை ஆண்டவா, வேற எங்கம்மா போக வேண்டும்?
உனக்கு பிடித்தமான 7 கோட்ட பணம் மையான கரையில இருந்து கொண்டிருக்கிறது மகனே.
சரி.
நீ இப்போதே மையானம் போக வேணும், ஆண்ட பணத்தை எடுத்து திங்க வேணும்,
இடுகாடு போக வேணும், எரிந்த பணம் எடுத்து திங்க வேணும்.
ஆமாம்மா.
சுடுகாடு போக வேணும், நீ சுட்ட பணம் திங்க வேணும்
சரி.
சரி சரி.
என்று பேச்சு அம்மா சொன்ன உடனே பிணத்தினுடைய வாடை பிச்சு பூவாக வாசனை அடிக்கிறது
ஆமா.
ஆமா.
மாயாண்டி சுடலை ஆண்டவனுக்கு.
சுடலை ஆண்டவருக்கு. அவர் என்ன நினைக்கின்றார் பாருங்க.
சரி. என்னம்மா நினைக்கின்ற?
என்னம்மா நினைத்தார்?
இருமையா தாய்ப்பாயாலே குடித்தோமானால்
போட்
தமானா
தன் வாயது நிறையாதென்று
போட்.
நிறையாதே
உடல் அமர்ந்தோ உண்டோமானா உள்வாயரோ நிறையாதன்றி மையானோ போக வேணும், மாண்டா போனா திங்க வேணும், சுடலைக்கு போக வேணும், சுட்டா போனா திங்க வேணும், இடுகாடு போக வேணும், நாமே இடுகாடு போக வேணும், போய் எரிந்தா போனா திங்க வேணும்,
ஆனா நிறையாதே போக வேணும், திங்க வேணும், போக வேணும், திங்க வேணும், வேணும், போக வேணும், திங்க வேணும்,
இடுகாடு போக வேணும், இடுகாடு போக வேணும், எரிந்த வேணும் திங்க வேணும்.
இடுகாடு போக வேணும், எரிந்தா ஏ படத்தினுடைய வாடையானது என்
சரி,
சரி.
மாயாண்டி சுடலைக்கு பிச்சி பூவாக வாசனை அடிக்கிறது.
வாசனை அடிக்கிறது.
ஆமா
என்னமோ ஒரு நிமிஷமும் நம்ம கைலாசத்துல இருக்கக்கூடாது.
ஆமா, இதற்கு மேல இந்த கைலாசத்துல நம்ம இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
இன்னும் எங்க இருக்கணுமா?
வேற எங்கம்மா இருக்கணும்?
ஆமா,
இப்போதே மையானம் போக வேண்டும், மாண்ட பணத்தை எடுத்து திங்க வேண்டும்
இடுகாடு போக வேணும், எரிந்த பணம் எடுத்து திங்க வேண்டும்.
என்று என் மாயாண்டி சுடலை ஆண்டவன் எப்படி வர்றார் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா
எப்படி எப்படி அம்மா வருகிறார்?
அதை தொட்டில விட்டு கீழே இறங்கி ஏ தத்தி தத்தி ஓடிவார் சுடலை தவள போல,
கீழிறங்கி ஓடி வாரார், பாய்ந்து
பாய்ந்து வாரா,
ஏ துள்ளி துள்ளி
வாரார், ஓடி
ஓடி வாரா,
ஏ துள்ளு கொட்டி
வாரார் சுடலை
சுடலை
சிறு குழந்தையாக இருந்தவர் தான் பனை உயர ஏ மையானே அங்கே கரையதில
ஐயா இருந்தவர்தான் வடிவம் கொண்ட அங்கே கரையதிலே,
மாயாண்டி சுடலை ஐயா
அங்கே மையான கரையதிலே
கரையதிலேயே
கரையதிலே
மாயாண்டே சுடலை ஐயா.
ஏன் ஆண்டவராகிய சுடலை ஆண்டவன்
சரி.
ஆமாம்மா.
அப்படியே மையான கரைக்கு வரார்.
ஆமா, எப்படி அம்மா வருகிறார்?
சரி,
தத்தி தத்தி ஓடி வாரா, சுடலை தவளை போல பாய்ந்து வருகிறார்.
துள்ளி துள்ளி ஓடி வருகிறார் துள்ளு குட்டி சுடலை ஆண்டவன்.
ஆமா
சிறு குழந்தையாக இருந்தவன் மாயாண்டி சுடலை அப்படியே விஸ்வரூபம் எடுத்தார்.
ஆமா,
ஆமா,
அப்படியே பண உயரம் எடுக்கிறார்.
ஒரு பனை உயரத்துல வடிவ கொண்டார்.
சரி.
சரி.
என் ஆண்டவராகிய சுடலை ஆண்டவன்
என்ன?
ஆமா,
பார்த்தார். என் ஆண்டவராகிய சுடலை ஆண்டவன்
சரி.
சரி.
தொட்டிலை விட்டு கீழே இறங்கி தத்தி தத்தி ஓடி வருகிறான்.
ஆமா,
சுடலை தவள போல பாய்ந்து வந்தவை.
துள்ளி துள்ளி ஓடி வருகிறான் துள்ளு குட்டி சுடலை ஆண்டவன்.
சிறு குழந்தையாக இருந்தவன் ஒரு பனை உயரத்துல வடிவம் கொண்டார்.
ஆமா, அப்படியே பண உயரத்துல வடிவம் கொண்டார்.
ஆமா,
விஸ்வரூபம் எடுத்து பனை உயரத்துல வடிவம் கொண்டார்.
சரி.
சரி.
சில பேர் சொல்லுவான், என்னல விஸ்வரூபம் எடுக்க கோவம் வரும்போது சில பேர் அப்படி நிப்பான்.
என்னம்மா எடுக்க? சரி, நிலையா நிப்பா.
அப்ப இவன் சொல்லுவான், என்னல விஸ்வரூபம் பாம்பு மாதிரி விஸ்வரூபம் எடுக்க அப்படிமா.
ஏ என்னையா பல வேஷம் போடுதம்பா.
அப்போ அதை போல பார்த்தார் என் மாயாண்டி சுடலை ஆண்டவன்.
சரி.
ஆமா,
மையான கரைக்கு வருகிறார்.
ஆமாம்மா.
மையான கரையில வந்த மாயாண்டி சுடலை ஆண்டவன் பணமோட்ட பக்கத்திலே வந்து நின்று
சரி.
சரி.
அவ இடத்தை சுத்தி வளர்த்த வாரா, வளர்த்த சுத்தி இடத்த வாரா.
போட் போட்.
ஏ பியாச்சி மாக சுடலை ஐயா, ஏ பியாரு பெற்ற மாயாண்டி, என் ஆண்டவராகிய சுடலை ஆண்டவன் பணமூட்டம் பக்கத்திலே வந்து நின்று இடத்தை சுத்தி வளர்த்த வரார், வளத்தை சுத்தி இடத்த வரார்.
ஆமாம்மா. சரி.
அப்படியே பாஸ்ட் அடிச்சார், ரிவேட்ஸ் அடிக்கார்.
ஆமா, ஒரே ரவுண்டு தான். நேத்து அடிச்சாரு பத்தில மூர்த்தி மாடே.
ஏ அடிச்சிருக்காரே அடிப்பு.
அவர் சுத்தி இருக்காரு சுத்து.
வேட்டைக்கு போயிட்டு ஒரு 3 மணி நேரம் கழிச்சு தான் ஐயா கோயிலுக்கு வந்தார்.
ஆமா.
ஆமா, மக்கள்லாம் எதிர்பார்த்துருக்காங்க, சாமியை காணுமே, மூர்த்தி மாட சாமியை காணுமே, ஐயா நாய்க்குட்டியை தேடி போயிட்டாரோ அப்படின்னு பார்த்தாலே இருக்காங்க.
சரி. ஆமா. ஆமா. சரி.
அப்புறம் அதுக்கு பிறகுதான் வந்தார்.
ஆமா.
அதில் நிப்பாட்டியாச்சு, மேளத்தை நிறுத்தியிருக்கு.
ஆமா, கொம்பு தப்பு நிப்பாட்டியாச்சு.
கொம்பு தப்பு, அது குழலுக்குள்ள தண்ணியை ஊத்தி விட்டு அது நிக்கி. அப்போது பார்த்தார் என் ஆண்டவராகிய சுடலை ஆண்டவன்.
சரி.
மையான கரையிலே வந்தாரே.
ஆமா.
மையான கரையில வந்த மாயாண்டி பணமூட்ட பக்கத்திலே வந்து நின்று
நின்று கொண்டு.
சரி.
வலது காலை மண்டி போட்டு இடது காலை நேர வைத்து அங்க முட்டத்தை தபிரித்திட்டானே.
ஆமாம்மா. முட்டத்தை தவிர்த்திட்டாரு.
முட்டை நன்ற மாயாண்டி கால் மாடு வேகம் முன்னே முதல்ல தலைமாட்டை இழுப்பாரா.
முண்ட நின்ற மாயாண்டி கால் மாடு வேகம் முன்னே தலைமாட்டை எழுப்பாரா.
தலைமாடு வேகம் முன்னே கால் மாட்டை இழுப்பாரா.
தலைமாடு வேகம் முன்னே கால் மாட்டை எழுப்பாரா.
அப்படியே பணமோட்டம் பிரிக்கும் போது
பறிக்கும் போதே
ஒரே பெருத்த சத்தம் அங்கே கூதையாயே.
அங்கே பணமோட்டம் பெருக்கும் போதே
ஏ பெருக்கும் போது
பெருத்த சத்தம் கேக்குதையா.
கேக்குதையாயே. வலது காலை மண்டி போட்டு இடது காலை நேர வைத்து மூட்டத்தை பறித்தார், முண்டத்தை எடுத்தார் மாயாண்டி சுடலை ஆண்டவன்.
வைத்து கொண்டு. ஆமாம்மா.
கால் மாடு வேகமுன்னே தலைமாட்டை பிடித்தெடுத்தார்.
தலைமாடு வேகம் முன்னே கால் மாட்டை பிடித்தெழுத்தார்.
படமூட்டத்தை பிரிக்கும் போது ஒரு பெருத்த சத்தம் ஒன்று கேட்கிறது.
என்ன என்ன சத்தம் அம்மா கேட்கிறது?
அடே சின்ன சிறுவனே,
ஏய் சிறுபாலகனே.
மரப்பேச்சு குழி பேச்சு கேட்கிறார்.
சரி.
யாரடா நீ சாமத்து வேளையிலே மையானக்கரையிலே வந்து நின்று எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விடத்தை பிரிக்கிறாய்?
சரி.
நீ யாருடைய பிள்ளைகடா?
ஆமா.
உனக்கு எந்த ஊரு எந்த தேசம்?
போட் போட்.
மகனை எங்கிருந்து இங்கே வந்தாய்? உந்தன் ஊர் தான் அண்ணா பெயர் தான் அண்ணே, உற்ற தந்தை நாமோ வந்தேன், நீ வந்ததொரு காரணத்தை எனக்கு வாய் திறந்து சொல்ல வேணும்.
அப்படி அப்படி.
அடே சின்ன சிறுவனே, உன்னுடைய ஊர் என்ன, பெயர் என்ன, உற்ற தந்தை நாமம் என்ன?
ஏய் சிறுபாலகனே, நீ வந்ததொரு காரணம் என்ன?
அதாவது நம்ம ராணி நம்ம மாறி பியாக்கு கேட்டிருக்கா.
என்ன என்ன தேங்காய் என்ன? சரி.
நீ பியாக்கு கேப்பியா? நம்ம பியாக்கு கேப்பியா? என்ன பார்த்தார் என் ஆண்டவர் ஆகிய சுடலை ஆண்டவர் பிணமூட்டம் பக்கத்திலே வந்து நின்று அப்படியே பிணத்தை பிரிக்கும் போது வர பேச்சு குழி பேச்சு சொல்லுகிறார்.
சரி. நின்று கொண்டு. ஆமா. என்னம்மா சொல்லுகிறாள்?
அடே சின்ன சிறுவரே,
ஏய் சிறுபாலகனே,
உன் தாய் பெயர் என்ன, தந்தை பெயர் என்ன?
நீ வந்ததொரு காரணம் என்ன?
மாயாண்டி சுடலை சொல்றார்.
என்னம்மா சொல்லுகிறார்?
அம்மா பேச்சு அம்மா, நான் பிறந்ததோரு கைலாசோ, நான் வளர்ந்ததோரு தில்லைவானோ, என்னை பெற்றாளே பார்வதியா, எனக்கு பேர் கொடுத்தார் பரமசிவோ.
ஏ பேச்சு போட் போட். அப்படி
இவன் முண்டமாக உருண்டதினால் இவருக்கு முண்டசாமி என்ற பேரு. நான் சுடரொளிவில் பிறந்ததினால் சுடலை மாடசாமி என் பேரு. என்னை வளர்த்தாளே வன பேசி, என்னை வளர்த்தாளே வன பேசி, நான் வந்தேன் அம்மா மையானோயே.
அங்கே வளர்த்தாலே வன பேச்சு, என்னை வளர்த்தாலே வன பேச்சு, நானும் வந்தேன் அம்மா மையானோ.
போ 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 வந்தேன் அம்மா. ஏ ஆண்டவராகிய சுடலை ஆண்டவன் சொல்லுகிறார்.
என்னம்மா சொல்கிறார்?
அம்மா பேசி அம்மா, நான் பிறந்ததோர் கைலாசம், வளர்ந்ததோர் தில்லைவனம்.
என்ன? சரி, என்னை பெற்றால் பார்வதியால் பெயர் கொடுத்தார் பரமசிவன்.
நான் இருக்கானே வேந்தா எங்க அண்ணன் முண்டை என்னே மறதா இருப்பான்.
சரி, ஆமா, அச்சுல போட்டு எடுத்த மாதிரி இருப்பா.
என்ன பார்த்தா அவனை பார்க்க வேண்டாம், அவனை பார்த்தா உருவ ஒற்றுமையை பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒண்ணு போலதான் இருப்போம்.
அவனை பார்த்தா என்ன பார்க்க வேண்டாம். சரி,
சரி
அவன் முண்டமாக உருண்டதுனால என் பேர் முண்ட சுவாமி.
ஆமா,
நான் சுடர் ஒளிவிலே வந்து பிறந்த காரணத்தினால் என் பேர் மாயாண்டி சுடலை.
காரணத்தினால்
ஆமா, மாயாண்டி சொடலை.
சுடலை. அதாவது இதோ ஒரு பெண் வந்து நிக்காளே,
ஆமா,
அவதாம்மா பேச்சு.
இவதான் பேச்சியோ?
ஆமா
ஆமா,
ஓ, சுடலை பேச்சு.
ஆமா, சொடலையோட பிறந்த சொடலை பேச்சு.
நாங்க 3 பேரும் கைலாசத்துல பிறந்த பிள்ளைகள் அம்மா.
ஆமா,
சரி
எங்க அம்மா பெயர் பார்வதி, எங்க அப்பா பேரு பரமேசன்.
சரி, என்ன?
எப்பா என் மகனே மாயாண்டி சுடலை, நீ அம்மையினுடைய மையான கோட்டைக்குள்ள நீ அட்டகாசம் செய்ய வேண்டாம் மகனே.
ஏ சொடலை ஆண்டவா, ஏ நீ பார்வதிக்கு மகனானால் எனக்கும் நீ பிள்ளைதானே மகனே.
சரி.
என் மகனே மாயாண்டி சுடலை ஆண்டவா, எங்க அக்கள் பெற்ற பாலகனே, அருகடிய சுடலை ஐயா, ஏ அம்மனோட இடமாதிலையே மகனே அட்டாதொட்டி செய்ய வேண்டாம் என்று சொல்லி பேசி அம்மா.
ஆமாம்மா, போட் போட்.
என் மகனே மாயாண்டி சுடலை ஆண்டவா.
ஏ சொடலை ஆண்டவா,
அதாவது பார்வதின்னு சொல்றது எங்க அக்கா.
பரமசிவன் சொல்றது எங்க அத்தான்.
யார் அந்த பரமோசமா?
ஆமா, பரமோசலமா பரமசிவன் கைலை நாதன் கரைக்கண்ட ஈசன்.
நாங்கெல்லாம் பரமேசன்க பேரை என்னைக்கு இவ்வளவு இழுத்து சொல்ல பரமோசம்னு தான் சொல்லுவோம்.
ஆமா, சரி,
எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல எங்க சித்தப்பா ஒரு ஆள் பேரு பரமசிவன்.
அவர் back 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 backman ஆச்சே.
இல்ல எங்க பக்கத்து வீட்டுல என் கைக்கிட்டார் தாத்தா அம்மாவன்.
சரி, ஓ அவரு.
ஆமா, சுரண்டையில பூக்கடை போட்டிருக்காரு.
சரி, ஆமா, சரி.
நாங்க ஏன் பரமசம் சொன்னேன் அப்படிம்போம். பரமசிவன பரமோசம்.
ஆமா
அதாவது
ஏன்னா அந்த தெருவில் அவர் கொஞ்சம் மோசம்.
ஆமா,
ஆமா,
திருச்செந்தூர்ல தொலைஞ்சு போனாரு.
சரி. திருச்செந்தூர்ல கடல் முன்னால உட்காந்துட்டு குளிக்க பெண்களெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டாருமா.
அதனால தான் அப்படி நினைக்கேன்.
ஆமா, ஆ
ஏன்னா குளிக்கிறவங்க உள்ள போய் குளிக்கணும்.
சரி.
கரையில கிடந்து உருண்டா என்ன பண்ண முடியும்?
ஆமா.
பார்த்தார் என் மாயாண்டி சுடலை ஆண்டவன்.
சரி.
ஆமா.
பேச்சியம்மா சொன்னா, மகனே மாயாண்டி சுடலை,
ஆமா, மாயாண்டி.
ஏ சுடலை ஆண்டவா,
நீ அம்மனுடைய மையான கோட்டைக்குள்ள அட்டகாசம் செய்ய வேண்டாமப்பா,
ஏ அதற்கான இடம் இது இல்லப்பா.
சரி
எனக்கு வயிறு பசிக்குது, பணத்தை எடுத்து கொடுப்பான்னார்.
சரி.
சரி.
உன் மனம் போல பணத்தை எடுத்து சாப்பிடுன்னா பேச்சியம்மா.
ஆமா.
ஆமா
பார்த்தார் மாயாண்டி சுடலை ஆண்டவன். அவர் கையதில்ல ஜலதி வீணோ கட்டியாக தானே எடுத்தான்.
ஆமாம்மா. போட் போட்.
தோளதில ஜலதி வீணோ சுடல தொங்கல் மாலை போட்டு வாரார்.
அப்படி அப்படி.
படத்தை பிச்சு பிச்சு திங்கலுற்றார். வார பேய்களுக்கு விருந்தளித்தார்.
லலிதா
வாயதில உன் வழியே வருகிறாரே சுடலை ஐயா.
ஐயா.
பார்த்தார் மாயாண்டி சுடலை ஆண்டவன்.
சரி.
கையதிலே செலதி பிணம் கட்டியாகத்தான் எடுத்தார்.
தான் எடுத்து.
ஹலோ
தோளதிலே ஜலதி பிணம் தொங்கல் மாலை போட்டு வருகிறார்.
ஆமா.
பிணத்தை பிச்சு பிச்சு திங்களுற்றான். வார பேய்களுக்கு விருந்தளித்தார்.
ஹலோ ஹலோ.
சரி.
கூட வந்த கொள்ளிவாய் பேய்களுக்கெல்லாம் கொடுக்காரு.
ஆமா, அதான் கூட கூட கூட்டிட்டு போதோ கொல்லிவாய் பேய்கள்.
இந்தா அவ கூட ஒரு 5 கொள்ளிவாய் பேய் கூட போதில்ல குடும்பத்தோட.
சரி. ஆமா.
இந்தா உனக்கு காலெலும்பு, இந்தா நீ மாட்டத்தான் கொண்ட எரும மாட்டு மாட்டெலும்பு உனக்கு,
இந்தா உனக்கு கையெலும்பு.
ஆமா, மாட்டெலும்பு.
இந்தா உனக்கு ஆட்டெலும்பு வேறக்கு கையில கொடுத்தாரு.
சரி.
சரி.
கூட வந்த கொள்ளிவாய் பேய்கள்லாம் அதாளி போட்டு பிணத்தை சாப்பிட்டு கொண்டிருக்கிறது.
ஆமா.
ஆமா.
நினைத்தார் மாயாண்டி சுடலை ஆண்டவன்.
என்னம்மா நினைக்கிறாய்?
பேச்சியம்மா சொல்லுகிறாள், ஏ மகனே மாயாண்டி சுடலை ஆண்டவா,
ஏ சுடலை ஆண்டவா,
சுடலை.
இனி ஒரு முறை இந்த மையான கோட்டைக்கு நீ வரும்போது,
ஆமா.
வரும்போது
என் கோட்டைக்கு அங்க வரும்போதே அம்மான்னு சொல்லி வெளியேறிச்சு வாப்பா.
என்னப்பா வெளியே எரிஞ்சு வரணுமா?
அம்மா.
அம்மா நீ வெளியேறிச்சு வர சொன்ன.
சரி.
சரி
நான் இப்படித்தான் இங்க செட்டில் இல்ல டீ தான் வேணும்.
டீ டீ டீ.
ஆமா, வெளியேறிச்சு வர சொன்னேன்.
சரி.
அவன் எங்கே மிதிச்சு இங்க வந்து வெளியேறிச்சு வந்து போட்டு போயிட்டான்.
அப்படியா?
அதனால
சரி.
ஆ
எப்பா என் மகனே மாயாண்டி சுடலை ஆண்டவா,
ஏ சுடலை ஆண்டவா,
சரி.
நீ அம்மான்னு சொல்லி ஒரு குரல் கொடுத்து வர வேண்டும்.
ஆமா
ஆமா, ஒரே ஒரு குரல் அம்மான்னு சொல்லி வர வேண்டும்.
அதுவும் கையில நீ தீ பந்தத்தோட வரணும்.
ஆமா,
சாதாரண பந்தம் இல்லப்பா, ஆன பந்தத்தோட நீ வரணும்.
நேத்து உள்ள பந்தம் அது சின்ன பந்தம்.
அது சின்ன பந்தம்.
சரி.
எனக்கு ஆன பந்தம், யான துதிக்கை பரிசுல பந்தம் வேணும்.
ஆமா.
ஆமாம்மா.
எப்பா ஆன பந்தம் கிடைச்சிரும், நீ தூக்கி செமந்துருவியா?
நான் தூக்கி சுமந்துருவேம்மா, தூக்கி சுமந்துருவேன்.
தூக்கிருவியா நீ?
ஒற்றே அரை கையில காலை பிடிச்சுக்கிட்டு கீழே அடிச்சா
ஆமா.
அது பிளாஸ்டிக்ல வாங்கி கொடுத்துரும் அவளுக்கு.
சரி.
பார்த்தார் மாயாண்டி சுடலை ஆண்டவன்.
சரி.
ஆமா.
கையதிலே சிலதி பிணம் கட்டியாகத்தான் எடுத்தார்.
சரி.
ஆமா
தோளதிலே சிலதி பிணம் தொங்கல் மாலை போட்டு வருகிறார்.
ஆமா.
வேண்டிய பிணங்களை விருப்பமுடன் எடுத்துக்கொண்டு,
வாங்கி கொண்டு
ஆமாம்மா.
மகனே மாயாண்டி சுடலை ஆண்டவா, நீ ஏன் மையான கோட்டைக்குள்ள வரும்போது சத்தம் கொடுக்கணும்னு சொன்னேன் தெரியுமா?
ஏ சுடலை ஆண்டவா,
நீ சத்தம் கொடுக்காம வர்றேன்னு வைகி,
எதற்காகப்பா? ஆமா.
ஆமா
வேற யாரோ வர்றாங்கன்னு ஓடி அந்த கைய வச்சிருவேன். ஒற்றை அறை.
ஆமா, ஒற்றே அரை.
சரி.
என்ன
ஒற்றே அரை.
ஒற்றே அற.
அன்னைக்கு உளுந்தது பாத்தீங்களா ஒற்றை அறை.
அரை யாம சாமம் தெரியாம வர்றவன நெஞ்சில் அடிச்சிருவேன் நான்.
ஆமா
பேச்சு
ஆமா,
ஆமா
பேச்சு அடிச்சா யாரும் பிழைக்க முடியாதப்பா.
ஆமா 8 நாள் தான்.
பேச்சு அடிச்சு யாரும் பிழைச்சது இல்லம்மா.
8 நாள் தான்
சரி.
ஆமா
பேச்சு தொட்டான்னு வைக்கி
ஆமா
ஆமா.
படம் வணக்கம் தான் பிறகு
அன்னையோட கெட்டுட்டான்.
சரி. இப்ப அதான் பேச்சு பிடிச்சிருக்கு கொஞ்சம்.
முடிஞ்சது.
ஆமா
ஆமா.
ஒரு சிக்கு பிடியா பிடிச்சு நிக்கி
ஆமா.
சரி, அது எங்க போய் முடிய போதோ தெரியல.
முடி.
சரி
ஆமா, பேச்சு சும்மா விடுவாளா? அவ எப்பேற்பட்ட பேச்சு.
சரி.
சரி.
பார்த்தார் மாயாண்டி சுடலை ஆண்டவன்.
ஆமா.
ஆமா.
அம்மா பேச்சு அம்மா,
என்ன?
என்னம்மா?
இனி நான் கைலாசம் செல்லுகிறேன் அம்மா.
போயிட்டு வாப்பா.
சரி.
எப்பா மகனே மாயாண்டி சுடலை ஆண்டவா,
ஏ சுடலை ஆண்டவா.
ஆமா
நீ போயிட்டு ஜாக்கிரதையாகி நம்ம மையானக்கரைக்கு வாப்பா.
ஆமா.
ஆமாம்மா.
ஆனா ஒண்ணு சொல்றேன் அம்மா, எனக்கு எதுக்கு யாரு வந்தாலும் சரி, என் பந்தத்தை வச்சு ஒரு விளையாட்டு விளையாடிடுவேன்.
சரி. ஆமா. ஒரு சுத்து நான் சுத்திடுவேன்.
ஆமா.
நான் விளையாடணும்னு தான் எதிர்பார்த்து இருக்கேன்.
சரி.
ஆமா, அதுக்கான நேரம் தான் கிடைக்கல.
எனக்கு பந்தம் பெரிய பந்தமா இருக்கணும். ஆனா எனக்கு எதுக்கு எவனும் காட்டுக்குள்ள வாராமன்னு வையி.
ஆமா
சரி.
சில பையங்க படம் பார்த்துட்டு வருவாங்க,
ஆமா.
ஆமா.
இல்ல சொந்த விருந்துக்கு போயிட்டு எங்க போயிட்டு வருவாங்க.
சரி.
ஒரு கோயில் கூட பார்த்துட்டு வருவாங்க.
ஆமா.
ஆமா.
அப்படி வர்றவன் நான் அதாவது காட்டுக்கு போகும்போது என் எதுக்கு வராமன்னு வையி,
சரி.
சரி.
அவன் என் காலில் வந்து கும்பிட்டு விழ வைப்பேன்.
ஆமா.
ஆமா
கும்பிட்டு விழன்னு வையி, விழலன்னு வையி, ஒற்றே அற.
அவன் என்னை எதிர்த்து நின்னுட்டான்னு வையி. சரி.
ஆமா.
பார்த்தார் மா பேச்சியம்மா சொல்றான்,
சரி.
சரி.
அவன் உங்ககிட்ட மன்னிப்பு கேப்பாப்பா. அது
ஆமா.
ஆமா
நிறைய ஊர்ல உண்டு,
சரி.
ஆமா
நிறைய ஊர்ல நான் பார்த்துருக்கேன்.
ஆமா.
சாமி காட்டுக்கு போகும்போது இவங்க காட்டுக்குள்ள படங்கடம் பார்த்துட்டு வரவங்க வருவாங்க.
சரி.
பையங்க
ஆமா.
ஆமா
வந்து கோயில வந்து கும்பிட்டு விழுவாங்க.
சரி.
ஆமா.
அப்ப சாமி சொல்லுவார், எனக்கு எதுக்கு வந்தியப்பா?
ஏம்மா ஏம்மா இதுக்கு முன்ன படம் பார்க்க போனாங்க,
ஆ.
ஆமா,
அதனால் எதிர்த்தாப்புல வந்தாங்க.
சரி.
இப்போ படம் பார்க்க போக்கும் கிடையாது.
இப்ப வீட்டிலே டிவி செல்லு இருக்கு,
ஆமாம்
ஆமா.
அதனால படமே மாறி போச்சு,
சரி.
ஆமாம்.
மறந்து போச்சு.
ஆமா.
அதனால அப்போ பேச்சியம்மா அத்தனை வாக்கு வரங்களை அளிக்கிறாள்.
சரி.
சரி.
அப்போ மாயாண்டி சுடலை ஆண்டவன் அத்தனை வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு
ஆமாம்மா.
நாம மையானோ சென்ற தேவோ, பண்டபேண தின்ற தேவோ, சுடலைக்கு சென்ற தேவோ, சுட்டாபண தின்ற தேவோ, இடுகாடு சென்ற தேவோ, நம்ம எரிதபண தின்ற தேவோ, நம்ம தாயாருக்கு தெரிய வேணும் என்று சொல்லி சுடலை ஐயா
போட் போட். அப்படி அப்படி.
ஐயா
சிறு குழந்தையாக வடிவம் கொண்டு வாயதை ததுடைக்காமலே, வாயதை ததுடைக்காமலே சுடலை தொட்டில தூங்குவாராயே.
கொண்டே மலே மலே
அங்கே வாயதை தான் தொடைக்காமலே, சொடல வாயதை தான் தொடைக்காமலே, அவர் தொட்டிலில தூங்குவார்.
போ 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 ஏ ராயே.
நாம மையான சென்றதுவோ மாண்டபிணம் தின்றதுவோ,
ஆமாமா.
இடுகாடு சென்றது போல் எரிந்த பணம் தின்றது போல்.
சுடுகாடு சென்றதுவோ சுட்ட பிணம் தின்றதுவோ நம்ம தாயாருக்கும் தந்தையருக்கும் தெரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டு
சரி, நினைத்து கொண்டு.
சரி.
என்ன நம்ம பணம் சாப்பிட்டது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தெரியணும்.
ஆமா, நம்ம அம்மா பார்வதிக்கும் அப்பா பரமேஸ்வரனுக்கும் தெரியணும்.
நம்மை தூற்றுகின்றார்களா?
என்றார்களா?
ஆமா.
சரி, தூற்றுகின்றார்களா?
என்ன செய்தார்களா? போற்றத்தான் வேண்டி யாரும் தூற்றக்கூடாது.
ஆமா.
அதனால நம்மளை போற்றதாகலான்னு பார்ப்போமே
என்ன?
சரி.
என்று பிணத்தை சாப்பிட்ட ஊனானது வாயிலே வழிந்து கொண்டிருக்கிறது.
சரி,
ஆமா.
மறுபடி சிறு குழந்தையாக வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டு.
ஆமாமா.
என் வாயாண்டி சுடலையாண்டவன் வாயை துடைக்காமல்
ஆமா,
சரி.
மாணிக்க கையிலே மரகதப்பன் தொட்டிலே வந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
அழகான குழந்தை போலே தூங்கி கொண்டிருக்கிறார்.
நேரம் விடிய போகுதே, அம்மாவும் அப்பாவும் நம்மளை இன்னும் கண்ணு முழிச்சு பார்க்கலையே
ஆமா. சரி,
சரி.
என்று சிறு கூக்குரல் விட்டு அழுகின்றார் மாயாண்டி சுடலையாண்டவன்.
எப்படி எப்படி அம்மா அழுகின்றார்?
ஆமா.
பிள்ளைக்கு அழுது தொண்டை கட்டி போச்சு.
ஆமா.
எப்படி அழுதாருன்னு கேட்டா நாங்க என்ன சொல்ல முடியும்?
ஓ.
நாங்க எங்க போவோம்?
எங்க போவோம்?
குவா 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 குவா.
ஏது பிள்ளையா இருது
பிள்ளை பிள்ளை கொதவுல யாரோ நெரிச்சிட்டாங்க.
அது கதவடைக்கலாம்ட்டுக்கிட்டு அதனால தான் அப்படி கேக்கு.
ஆமா.
சரி
ஆமா.
பார்த்தால் பார்வதியால் ஓடி வந்து,
சரி,
சரி.
ஏ மகனே மாயாண்டி சுடலை ஆண்டவா, உன்னை தொட்டிலே போட்டு விட்டு அம்மா தொங்கி விட்டேனா மகனே
ஏ சுடலை ஆண்டவா. ஆமா.
ஆமாமா.
என்று சொல்லி பார்வதியானவள் அவனை
ஆமாமா.
ஆமாம்மா.
அம்மாரி அவள் தான் அடுத்து வலது கண்ணோ முத்தமிட்டா, ஏந்தி அவள் தான் இடது கண்ணோ முத்தமிட்டா, முத்தமிடோ வேளையில பிள்ளையுட வயதிலேயே பிள்ளையுட வயதில் பணவாடை
முத்தமிட்டா தானெடுத்து முத்தமிட்டா வேலையிலே வாயதிலே வாயதிலே அடுத்திடுமா வயதிலே வாயதிலே அடுத்திடுமா.
பிள்ளையோட வயதிலே, பிள்ளையோட வயதிலே படவாடை எடுத்திடுமா?
அம்மை உமையவளாகப்பட்ட பார்வதியானவள்
சரி.
ஆமாம்மா.
வாரி எடுத்தணைத்து என் மாயாண்டி சுடலையை வலது கண்ண முத்தமிட்டாள்.
ஆமா.
சரி.
ஏந்தி எடுத்தணைத்து இடது கண்ண முத்தமிட்டாள்.
சரி.
முத்தமிடு வேளையிலே பிள்ளையுடைய வாயில பணவாடி அடிக்கிறது.
ஆமா.
ஆமா.
அப்பதான் பார்வதி சொல்றா, பகவானே ஐயா பகவானே, பரம்பொருளை ஆண்டவராகிய சிவபெருமானே, நர பிள்ளை வரோ கேட்டதற்கே
என்ன? சிவபெருமானே கேட்டதற்கு
கேட்டதற்கு
பிணத்தினியே தரலாமோ? ஆ
பிள்ளை வரும் கேட்டதற்கு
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 பிணந்தினியே தரலாமோ?
மைந்தர் வாரம் கேட்டதற்கு
போட் போட்.
மதளையைத்தான் தரலாமோ? நம்மமாக சுடலை ஐயா இவன் மையானோ போகிறீங்க, சுடல மாண்ட போனோ தின்றீங்க, ஏ சுடலைக்கு போகிறீங்க, இவன் சுட்ட போன தின்றீங்க, இவன் இடுகாடு போகிறீ சுடலை எரிந்த போன தின்றேருக்கா.
போயிருக்கா இருக்கா
இவன் மாமிசத்தை கலந்ததீனா கைலாசத்தில் இருக்கொண்டாது நீ பூலோகந்த போக வேணும் என் மகனே சுடலை ஐயா.
நாதே வேணும் ஐயா.
நாங்க ஊத்திக்கிடுவோம். ஐயோ பாவம், வாங்கிட்டு வர்றதும் காணாதுன்னு உங்களை கஷ்டப்படுத்தினால இருக்கு. ஊத்தி கொடுங்க, ஒரு கப்பில் ஊத்தி கொடுத்துருங்க. ஏன்னா சாப்பிட்டு போங்க, இருக்கு என்ன இல்லை இந்த கொடுங்க, ஊத்து வேற கொடுங்க, வாங்கிடுவேன்.
ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போங்க.
ஊத்து. எப்பா என் மகனே மாயாண்டி சுடலை ஆண்டவா.
சுடலை ஆண்டவா.
ஆமா
பார்வதியால் சொல்றா, பகவானே நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு எனக்கு இந்த
என்ன கும்மி பாட்டா?
படிப்போம் படிப்போம் படிப்போம். நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு எனக்கு இந்த பிணத்தண்ணியை தரலாமா?
ஆமா
சரி.
நான் மைந்தர் வரம் கேட்டதற்கு எனக்கு இந்த மதலையை தரலாமா சுவாமி?
சரிம்மா.
ஆமாம்மா.
நம்முடைய மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை ஆண்டவன் இவன்
ஆமா
சரி.
மையான கரையில போய் 7 கோட்டை பணத்தை எடுத்து அருந்தி இருக்கிறான்.
ஆமா, இடுகாடு போய் எரிந்த பணம் எடுத்து தின்னிருக்கிறான்.
ஆமா
கொஞ்ச நஞ்சம் சாப்பிடல, 7 கோட்டை பணத்தை எடுத்து சாப்பிட்டு இருக்கிறான்.
ஆமா 7 கோட்டை.
ஆமா.
என்னம்மா 7 கோட்டை பணம்.
7.
நம்ம கைலாசத்துல நம்ம யாருமே மாமிசத்தா இருந்த மாட்டோம்.
சரி,
சரி.
நமக்கு மாமிசம் என்ன பிடிக்குமா?
பிடிக்காத ஐயா, பிடிக்காது.
பிடிக்கவே பிடிக்காது.
ஏன்னா கைலாசத்துல இறப்பும் கிடையாது, பிறப்பும் கிடையாது.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.